அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் மைதீன் கத்தார்லேருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கண்டா, இப்போ வந்து வெள்ளிக்கிழமை சவுதியில் ஜும்மா தொழுதோம்டா, அதே வெள்ளிக்கிழமை நம்மளும் ஜும்மாவை தொழுதுறோம். ஆனால் சவுதியில் வெள்ளிக்கிழமை பெருநாள் கொண்டாடினாங்கண்டா அதிகமாக நம்ம என்ன செய்கிறோம், பல நாடுகளில் இந்தியாவில் வந்து சனிக்கிழமை தானே பெருநாள் கொண்டாடுறோம். அப்போ இந்த வெள்ளிக்கிழமை தொழுகை மற்றதெல்லாம் நாள்கள்லாம் ஒரே நாளில் வரக்கூடிய நேரத்தில் அந்த பெருநாள் ஏன் ஒரே நாளில் வருவதில்லை அப்படிங்கிறது தான் சகோதரருடைய கேள்வி. இது நல்ல ஒரு கேள்வி தான். இதில் விளங்கி கொள்ளக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சூரியன் சந்திரன் இந்த ரெண்டினுடைய கணக்கும் வந்து அந்தந்த பகுதிகளுக்கு உள்ளது தான் கணக்கு. ஒரு இடத்துல உள்ள கணக்கு தான் அனைவருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ சவுதியில் வந்து லுகர் தொழுகக்கூடிய நேரத்தில் நம்ம லுகர் தொழு, இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க லுகர் தொழுக முடியாது, லுகர் தொழுக கூடாது. அதே மாதிரி சவுதியில் அசர் தொழுகக்கூடிய நேரத்தில் வந்து நம்ம இங்கே அசர் தொழுக முடியாது. அதே மாதிரி சவுதியில் சகர் செய்யக்கூடிய நேரத்தில் வந்து இந்தியாவில் சகர் செய்ய முடியாது. சவுதியில் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் இந்தியாவில் நோன்பு திறக்க முடியாது. அதே மாதிரி சவுதியில கிரகணம் தெரியக்கூடிய நேரத்தில் இந்தியாவில் கிரகண தொழுக முடியாது. சூரிய கிரகணமா இருக்கட்டும், சந்திர கிரகணமா இருக்கட்டும். இப்போ சவுதியில சந்திர கிரகணம் ஏற்படுது, இந்தியாவில் தொழுகலாமா? தொழுகக்கூடாது. அப்படி மார்க்கம் சொல்லலை. நீங்கள் அதாவது சந்திர கிரகணத்தை கண்டால் நீங்கள் தொழுகுங்கள் அப்படிங்கிற அந்த வாசகத்தின் அடிப்படையில எந்த பகுதியில கிரகணம் தென்படும் என்று அறிவிக்கப்படுதோ, எந்த பகுதியெல்லாம் கிரகணம் தெரியுமோ அந்த பகுதியெல்லாம் தொழுகணுமே ஒழிய ஒரு இடத்துல தெரிஞ்சதுனால உலகத்துல எல்லாம் தொழுகணும் அப்படிங்கிற சட்டம் கிடையாது. அந்த அடிப்படையில் தான் பிறையும் அப்படித்தான் வருது. எப்படி வருதுண்டா, சூமும் லிருயத்திஹி அப்திரு லிருயத்திஹி, நீங்க பிறையை பார்த்து நீங்கள் நோன்பு விடுங்கள், பிறையை பார்த்து நீங்கள் என்ன செய்யுங்க, நோன்பை விடுங்கள் அப்படின்னு மார்க்கம் சொல்லுது. சூரியனை பொறுத்தளவுக்கு அதனுடைய ஒரு பக்கத்துல உதிச்சு, அதாவது உதிக்கிறதுண்டா சுழற்சியா வர்றதுதானே. ஒரு பக்கத்துல சூரியனுடைய உதயம் ஆரம்பிச்சு அது அப்படியே ரொட்டீனா வந்து என்ன செய்யறேன், அனைத்து உலகத்திற்கும் அப்படியே சுத்தி வந்துடும், அனைத்து உலகத்துக்கும் தெரிகிற மாதிரி வந்துடும். ஆனா சந்திரனை பொறுத்தளவுக்கு இந்த முதல் பிறை இருக்கா இல்லையா, அது ஒரு குறிப்பிட்ட சில மணித்துளிகள் அல்லது குறிப்பிட்ட சில நிமிஷங்கள் தான் தெரியும், அதுக்கப்புறம் மறைஞ்சிடும். அது அப்படியே ரொட்டீனா வர்றது கிடையாது. முதல்ல தெரியக்கூடிய பிறை என்பது அது அப்படியே ரொட்டீனாக சூரியன் வர்றது மாதிரியாக வருவது கிடையாது. அப்ப அந்த அடிப்படையில எந்த இடத்துல பிறை தெரிகிறதோ அது அந்த பகுதிக்கு உள்ளது. அப்ப அடுத்த நாள் தான் என்ன செய்யும்னா வேற பகுதிகளுக்கு தெரியும். அதே நாள்ல ரொட்டீனா எல்லாத்துக்கும் தெரியாது. ஒரு சவுதியில பிறை தெரியுதுன்னு வைங்களேன், அந்த பிறை வந்து அப்படியே வந்து இந்தியா வரைக்கும் தெரிஞ்சு அப்படியே உலகம் முழுக்கும் தெரியுமான்னு அப்படி தெரியாது. சவுதியில தெரிஞ்ச பிறை வந்து ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷத்துல மறைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அந்த பிறை வந்து எங்க வரும், மறுநாள் மகரிப் நேரத்துல நம்ம பகுதிக்கு தெரியும். அப்ப நம்ம பகுதியில அந்த பிறை தெரியக்கூடிய நேரத்துல தான் நமக்கு முதல் நாள் நமக்கு தெரியாது. பிறை தெரியாம நோன்பு பிடிக்கக்கூடாது, பிறையை பார்த்து தான் நோன்பு பிடிக்க வேண்டும், பிறையை பார்த்து தான் நோன்பு விட வேண்டும் என்று மார்க்கம் சொல்லக்கூடிய நேரத்துல அப்ப நம்ம பகுதிகளுக்கு எப்ப பிறை தென்படுது என்றால் மறுநாள் தான் தென்படுது. ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. வெள்ளிக்கிழமை நோன்பு பெருநாள், சனிக்கிழமை ஹஜ்ஜி பெருநாள் அப்படின்ட்டாங்கன்னா என்ன செஞ்சிடலாம், கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம், செஞ்சிடலாம். வெள்ளிக்கிழமை ஒரு இடத்துல வந்துட்டு அது எல்லா உலகத்துக்கும் உள்ள அப்படி வந்துடும். ஆனா பிறையை மையமாக வைத்து பிறையை பார்த்து நீங்கள் நோன்பு பிடியுங்கள், பிறையை பார்த்து நீங்கள் என்ன செய்யுங்க, நோன்பை விடுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய காரணத்தினால இது என்ன செய்யாது. அந்த இன்னும் சொல்ல போனா இந்த சூரியனுடைய அந்த நாட்காட்டிக்கும் சந்திர நாட்காட்டிக்கும் வித்தியாசம் இருக்குது. சூரிய நாட்காட்டி வந்து 365 நாள் அப்படின்னு சொல்றோமா இல்லையா? அது சந்திர நாட்காட்டியில் 10 நாள் குறையும். அப்ப சூரிய நாட்காட்டியோட கம்பேர் பண்ணக்கூடிய நேரத்தில் வருஷத்துக்கு 10 10 நாள் குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்ப அதனுடைய சுழற்சி ரெண்டுக்கு சுழற்சிகள் என்ன செய்யும், வித்தியாசப்படுது. அப்ப அந்த இடத்துல தெரியக்கூடிய அந்த சந்திரன் என்பது அதை தெரியக்கூடிய அதே வினாடிகளையோ அல்லது அடுத்து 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 எல்லா நாடுக்கும் தெரிவதில்லை. முதல்ல தெரியக்கூடியது அந்த பிறையை வந்து வளர்ந்து அப்புறம் தேய்ந்து அப்புறம் மீண்டும் எனது அமாவாசையாகி மீண்டும் புது பிறையா வருதா இல்லையா? அந்த பிறை முதல் பிறை என்பது ஒருவருக்கு தெரியக்கூடிய நேரத்திலேயே அது அடுத்து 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 அனைவருக்கும் தெரியுமான்னு தெரியாது. அந்த பகுதியில தெரிஞ்சு கால் மணி நேரம், அரை மணி நேரம், 10 நிமிஷம், 20 நிமிஷத்துல மறைஞ்சு போயிடும். மறைஞ்சு போனா இனி அடுத்து எப்பதான் தெரியும்? அடுத்த நாள் தான் தெரியும். அப்ப முதல்ல பார்த்தவங்களுக்கு அது ரெண்டாவது பிறையாக தெரியும், பார்க்காதவர்களுக்கு முதல் பிறையாக தெரியும். அப்படிங்கிற அடிப்படையில வந்து பிறையை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறையை பார்த்து நோன்பு விடுங்கள் என்ற அடிப்படையில வந்து நமக்கு எப்ப பிறை தென்படுகிறதோ அப்பதான் நம்ம நோன்பை ஸ்டார்ட் பண்றோம். அது என்ன ஆகுதுன்னா ஒரு நாள் அங்க முன்னையும் ஒரு நாள் இங்க பின்னையுமா என்ன செய்யுது வருது. இதுதான் மார்க்கம் சொல்லக்கூடியது. ஒரே நாள்ல அனைவருக்கும் உள்ளதுங்கிறது இஸ்லாத்துல உள்ளது கிடையாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்திற்கு அவங்க காலத்திலையும் இந்த வழிமுறைப்படுத்தல. நீங்க மக்காவில் எப்ப பிறை பார்த்தார்கள், அப்ப நீங்க என்ன செய்யுங்க, அதை போய் பார்த்துட்டு வந்துருங்க, நோன்புக்கு தான் சொல்ல முடியாது என்றால் ஹஜ்ஜி பெருநாளைக்கு சொல்லலாமா இல்லையா? ஹஜ்ஜி பிறை வந்ததுல இருந்து ஹஜ்ஜி பெருநாள் 10வது நாள் தான் நடக்குது. மக்காவில் போய் பார்த்துட்டு வந்திருக்கலாம். அப்ப அப்படி ரசூலுல்லாஹ் ஒரு வழிமுறையை உண்டாக்கல. அதுபோல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க வந்து சிரியாவுல பிறையை பார்த்த பிறையை வந்து மதீனாவிலிருந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. ஹக்கதா அமரனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்க பகுதியில பிறையை பார்த்து நாங்கள் நோன்பு விட்டு நோன்பு விட வேண்டும், இப்படித்தான் எங்களுக்கு கட்டளையிட்டார்கள் அப்படிங்கிற செய்தியை சொல்லக்கூடிய காரணத்தினால அந்தந்த பகுதியில் தெரியக்கூடிய பிறகுதான் அந்த நாளினுடைய துவக்கத்தை என்ன செய்ய ஆரம்பிக்கும். ரெண்டாவது இஸ்லாத்தினுடைய நாளினுடைய துவக்கம் மகரிபிலிருந்து தான் வருகிறது. அப்ப அந்த அடிப்படையில வந்து பிறையை பார்த்து தான் மாதத்தை துவங்க வேண்டும், பிறையை பார்த்து தான் மாதத்தை முடிக்க வேண்டும் என்ற அடிப்படையில ஒரு நாள் முன்ன பின்ன வருவது என்பதுதான் யதார்த்தமான விஷயம் அப்படிங்கிறத மௌலவி மொய்தீன் உலவி அவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.